அனைவருக்கும் குவிந்த என் கரங்களின் குளிர் வணக்கங்கள். இன்று நவராத்திரி திருநாள். இந்த திருநாளிலே அம்பாளை நாம் துர்க்கையாக, லட்சுமியாக, சரஸ்வதியாக வழிபடக்கூடிய நாட்கள். இந்த நவராத்திரி நாள்னு சொல்லும் பொழுதே பெண்களுக்கு ஒரு சிறப்பான நாள். எல்லா பெண்களும் ஒருவருக்கொருவர் கலந்து உரையாடி பெண்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை முதலிலே உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இவர் திருமதி சுகந்தி சுப்பிரமணியம், திருமதி கீதா லட்சுமி நாராயண், திருமதி விஜயா கருணாமூர்த்தி, திருமதி லட்சுமி பழனியாண்டி, திருமதி பாலா கிருஷ்ணன், திருமதி சாந்தி ரவிசங்கர். நம்ம எல்லாம் அங்க நவராத்திரி பத்தி பேசுறதுக்கு வந்திருக்கோம். முதல்ல நான் சொன்னபடி நவராத்திரியை சொல்லும் பொழுதே பெண்களுக்கு ஒரு பெருமையான நாள், மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான நாள். இந்த நாட்களில பெண்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு. அதாவது நவராத்திரி நாள்ல புது புடவைகள் கிடைக்கும், முடிஞ்சா நகைகள் கூட வாங்கலாம். நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு, நம்ம உறவினர்கள்ட்ட கேட்டு புதிய நகைகள் புடவைகள்லாம் வாங்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. அது மட்டும் இல்ல, நம்ம அந்த நவராத்திரி ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும் பொழுது நம்முடைய நகைகளும் புடவைகள்லாம் காமிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு சந்தோஷம், ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே பெண்கள் பண்டிகைன்னு சொல்லும் பொழுது நவராத்திரி ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த நாளிலே லட்சுமி, துர்கா, லட்சுமி, சரஸ்வதியில அம்பாளை வழிபடும் பொழுது அந்த பெண்மையினுடைய மூணு அம்சமாக நாம் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை நாம் வழிபடுறோம். அந்த மூணு அம்சங்களுக்கும் பல சிறப்பு விசேஷமான அர்த்தங்கள் இருக்கு. அதையெல்லாம் நாங்க இப்போ அன்னை என்று சொல்லும் பொழுது அவள் வந்து கருணை வடிவானவள். அன்னை என்று சொன்னால், தாய் என்று சொன்னால் அன்பு, தாய் என்று சொன்னால் இரக்கம், தாய்மை என்பது கருணைக்குரியது. ஆனால் இந்த தாய் சில சமயத்துல அதர்மங்களை தட்டி கேட்கும் பொழுது அந்த தாய் துர்கையாக மாறுகிறாள். அதே தாய் லட்சுமியாக இருக்கிறாள், அதே தாய் சரஸ்வதியாக மாறுகிறாள். இப்படி பெண்மையினுடைய மூன்று அம்சங்களையும் வச்சுதான் இந்த நவராத்திரியை நம்ம கொண்டாடுறோம். அந்த மூன்று அம்சங்களையும் அம்பாளிடத்திலே நம்ம ஆவாகனம் செய்யக்கூடிய அந்த மூன்று அம்சங்களையும் பெண்களிடத்திலேயே நாம வந்து பிரதிபலிக்கிறதா நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த நவராத்திரின்னு சொல்றோமே, இந்த பண்டிகை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமா கொண்டாடுறோம். சவுத்துல ஒரு தினசா கொண்டாடுறாங்க, நார்த்துல ஒரு தினசா கொண்டாடுறாங்க. அதை பத்தி எல்லாம் இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சுகந்தி?
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி நவராத்திரி இப்போ வடக்குல எல்லாம் வேற விதமா கொண்டாடுறா, இப்ப தெற்குல வேற விதமா. வடக்குல இப்போ எடுத்துக்கோங்களேன், அங்க எப்படின்னா தசரா என்று இந்த நவராத்திரி அழைக்கிறார்கள். தசரா என்றால் பத்து வென்றது, அதாவது ராமன் ராவணனை வதம் செய்து கொன்ன தின கொன்ற தினத்தை தான் அவர்கள் தசரா என்று அழைக்கிறார்கள். பத்தாவது நாள் ஜெயிக்கிறது, இப்ப நமது நமது விஜயதசமி அவர்களது பத்தாவது நாள். இதே போல பெங்கால்ல எடுத்துட்டீங்கன்னா கல்கத்தால அதுவும் ரொம்ப கோலாகலமா இந்த ஒரு பண்டிகை மாத்திரம் ரொம்ப அமோகமா கொண்டாடுறாங்க. அவ எப்படி இத கொண்டாடுறான்னாக்க, அவ துர்கையை வந்து தன்னோட மகள் போல பாவிக்கிறார். துர்கை அம்மா வீட்டுக்கு வரா, ஒரு பத்து நாள் தங்கி விட்டு போறதுக்காக வர. வர வழியில நிறைய பாக்குற ராட்சசா, ஆஹ் இந்த மாதிரி தீய அசுரா இவாள் எல்லாரையும் கொன்று விட்டு தாய் வீடு வருகிறார். இங்கு வந்து இந்த ஆறாவது நாள சஷ்டி என்று சொல்கிறார்கள். அந்த சஷ்டி என்று இந்த விக்கிரகத்தை வீட்டுல பிரதிஷ்டை பண்றார். இதுக்கு பேரு பிரதமோ பிரதிஷ்டா என்று சொல்கிறார்கள். இந்த விக்கிரகம் குமாரத்துள்ளி என்று அங்க ஒரு நகரம், ஒரு கிராமம் ஒண்ணு இருக்கு கல்கட்டா கிட்ட. அந்த ஒரு இடத்துலதான் இந்த விக்கிரகங்கள்லாம் செய்கிறார். இந்த நவராத்திரி தொடங்குறதுக்கு ஒரு ஒரு மூணு நாலு மாசம் முன்னாடியில இருந்தே அந்த விக்கிரகங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுறா. இது ஒரு சிறப்பான வழியில முறையில தான் செய்யறா. இது எப்படின்னா, இதுக்கு கையில ஆயுதங்களை ஏந்தி கொண்டு ஒரு கால் அசுரனை மிதித்து கொண்டு மற்றொரு கால் சிங்கத்தில் மேல் நின்று கொண்டு அந்த மாதிரி ஒரு மற்றொரு கை ஒரு அசுரனை பிடித்து கொண்டு அந்த மாதிரியாக ஒரு உருவம். ஆனா இதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னாக்க, அந்த துர்கையோட மு துர்கையோட முகத்துல நான் வென்று விட்டேன், வென்று கொண்டே இருப்பேன் என்று சொல்வது போல ஒரு மந்தஹாச புன்சிரிப்பு. அந்த புன்சிரிப்பே தனி, நம்ம எந்த இடத்துலயும் அந்த மாதிரி ஒரு இது பார்க்க முடியாது. இந்த பிம்பத்தை வந்து பத்து நாள் வச்சு தினம் பூஜை பண்ணி கொண்டாடுறா. இந்த பத்து நாளும் அங்க ஒரே கொண்டாட்டம் தான், கோலாகலம் தான். வீட்டுக்கு எல்லாரும் வரவாளும் போறவாளும் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் வருவா. வந்தவாள்னா வெறுங்கையோட வருதில்லை, வெறுங்கையோட போறதில்லை. வந்தவாளுக்கெல்லாம் நிறைய இனிப்பு பலகாரங்கள்லாம் வழங்கி அவளுக்கு வந்து வெகுமதிகள் கொடுத்து துணி சட்டை துணிமணிகள்லாம் வாங்கி கொடுத்து அந்த மாதிரி ரொம்ப அமோகமா கொண்டாடுறா. இந்த திருவிழா போது அந்த பெங்கால் பிரதேசத்துல மாத்திரம் எடுத்துக்கோங்களேன், எந்த ஒரு கைவேலை தெரிந்த தொழிலாளியும் வேலை கிடைக்கவில்லை என்றே சொல்ல மாட்டான். ஏன்னா அவ்வளவு டிமாண்ட். எந்த ஒரு சிறு சாமான் எடுத்தாலும் எல்லாரும் கடைக்கு போய் வாங்குவா. ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி அந்த கடை பக்கம் போனா உள்ள நுழைய கூட முடியாது. நம்ம தீபாவளிக்கு இங்க கூட்டம் பாக்குறோம், ஆனா அங்க துர்கா பூஜா கூட்டங்கிறது அது ஒரு தனி கூட்டம் அங்க அந்த மாதிரி இருக்கு. அந்த பத்தாவது நாள் ஆஹ் தேவி வந்து தாய் வீடு தாய் வீட்டுல இருந்து கணவன் வீட்டுக்கு திரும்பி போறா. நம்ம எப்படி நம்மளோட பொண் பெண்ணை கணவன் வீட்டுக்கு வழி அனுப்பி வைக்கிறோமோ அதே மாதிரி அவளும் நல்லா அதுக்கு அன்னைக்கு நல்ல ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு புதுசெல்லாம் கட்டிண்டு அந்த பெண்ணை துர்கையை மேலதாளத்தோட கடற்கரைக்கோ இல்லை ஒரு குளத்திற்கோ எது ஏதான தண்ணி இருக்கும் இடத்துக்கு அழைத்து சென்று கொஞ்ச தூரம் அம்மனோடையே போய் விசர்ஜனம் செய்து விட்டு வருகிறார்கள். இந்த அம்மன் துர்கா பூஜா வருவதற்கு முன்னால் நம் குழந்தை யாரான ஊர்ல இருந்து வரானா நம்ம எப்போ ஒரு சந்தோஷமும் ஒரு குதூகலமும் இருக்கும். அதே மாதிரி அவளும் ஓ துர்கா வரப்போறா, துர்கா பூஜை வரப்போறது வரப்போறதுன்னு அப்படி ஆவலோட காத்திருப்பார்கள். இந்த மாதிரி துர்கா பூஜையை ரொம்ப சிறப்பா கொண்டாடுறா.
நீங்க சொல்லும் பொழுதுதான் எனக்கு கூட தோன்றுது, நம்ம நவராத்திரியில சுகாசினிகளை அழைச்சு வெத்தலை பாக்கு தாம்பூலம் இந்த மாதிரி மங்கள பொருள்கள் எல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? இதனுடைய தாத்பரியமே நீங்க சொன்னதனுடைய அர்த்தம் தான் நினைக்கிறேன். பெண் வந்து வீட்டை விட்டு போகும் பொழுது அவளுக்கு எல்லா விதமான உபச்சாரங்களும் செய்து அவளுக்கு நம்ம வெத்தலை பாக்கு கொடுக்குற மாதிரி இது ஒரு சிம்பாலிக்கா நவராத்திரிக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பெண்களை அழைத்து, சுகாசினிகளை அழைத்து, கன்னியா பெண்களை அழைத்து அவர்களுக்கு வெத்தலை பாக்கு பரிசெல்லாம் கொடுத்து அனுப்பும் பொழுது நம்ம இப்படி ஒரு கலாச்சார உறவுகளை நம்ம வந்து நவராத்திரி மூலமாக நம்ம வெளிப்படுத்துறோம் எனக்கு தோன்றுறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க கீதா?
இதையே வந்து நவராத்திரியை வந்து அஹ், ஹிமாச்சல் பிரதேசத்துல குலு வேலின்ற இடத்துல அஹ், என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த முதல் நாள் அஹ், பகவான் ரகுநாத்தோட உருவச்சிலையை வந்து வெள்ளியால செஞ்சு அதுக்கு அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணி குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு எடுத்துன்னு வந்துடுவா. அப்புறம் சுத்தி முத்தி இருக்கிற கிராமத்து ஜனங்க வந்து அவளோட இஷ்ட தெய்வத்தை அதே மாதிரி அலங்காரம் பண்ணி அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வரா. இதுக்கப்புறம் அவ வந்து அவ செய்யற கைத்தொழில் ஷாலு, பிளாங்கெட்ஸு, அப்புறம் மரப்பட்டையினால செஞ்ச செருப்பு, அஹ் பைகள், இந்த மாதிரி எல்லா பொருள்களையும் காட்சி பொருளா அங்க கொண்டு வந்து வைக்கிறா. அதுக்கு மேல அவ வந்து அவளோட ட்ரெடிஷ்னல் பாட்டு, டான்ஸ் இதெல்லாம் ஒரு சேர டான்ஸ் ஆடி ரொம்ப பெரிய திருவிழாவா பெரிய கோலாகலமா இதை கொண்டாடுறா.
நீங்க சொல்றச்சே எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. என்னன்னா, நானும் இந்த மாதிரி குழுல மணாலிங்கிற இடத்துக்கு இந்த தசரா சமயத்துல ஒரு தடவை போயிருந்தேன். இந்த ஊர்வலத்திலையும் கலந்து கொண்டேன். அப்போ ஊர்வலத்தை நாங்கெல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறச்சு திடீர்னு எங்க இருந்தோ ஒரு பெண்மணி வந்தா. வந்து எங்கிட்ட பாஷையில என்னவோ என் தலை பின்னல இப்படி தொட்டு தொட்டு காமிச்சு ஏதோ சொன்னான். முதல்ல எனக்கு என்ன சொல்றான்னு புரியல, என்னவோ அவளுக்கு ஏதாவது வேணுமா என்னன்னு புரியாம நான் சற்று ஒதுங்கி நின்னேன். அப்போ அவ ஏதோ சொல்லிட்டு போயிட்டா. அப்புறம் திருப்பி கொஞ்ச நேரத்துல பார்த்தா இன்னொரு இன்னொரு பெண்மணி இன்னொரு பெண்மணி அந்த மாதிரி ஒரு மூணு நாலு பேர் இங்க வந்து என்கிட்ட ஏதோ ஒரு செய்கையில ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை ஏதோ புரிய வச்சுட்டு இருந்தா. என்ன அப்படின்னா, என் தலை பின்னலை வெளியில எடுத்து, நீங்க தலை பின்னலை வெளியில போட்டுக்காதீங்க, உங்க துப்பட்டாவால மூடிக்கோங்க, இல்லைன்னா இங்க வந்து அதை கத்திரிச்சின்னு போயிடுவா அப்படின்னா.
எனக்கு இது புரியவே இல்லை, ஏன் இப்படி தலை பின்னலே எதுக்கா கத்திரிக்கணும் அப்படின்னு. அப்போ பக்கத்துல இருந்தவரை ஒருத்தர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், ஆமா அவ சொல்றா இந்த ஊர்ல வந்து அதை அந்த தலை தலைமுடியை வந்து கெட்ட காரியத்துக்கு, அதாவது பில்லி சூன்யம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பிரயோஜனப்படுத்துவா. நீங்க இங்க பக்கத்துல எல்லாம் பாருங்களேன், யார் தலையிலயாவது உங்க தலைமுடி மாதிரி இருக்கா பாருங்க. எல்லாம் அங்க கொஞ்சம் செம்பட்டையாவும் எல்லாருக்கும் ரொம்ப கொஞ்சம் சின்னதா இருந்தது, யாருக்கும் இப்படி அடர்த்தியா நம்ம சவுத்ல இருக்கிற மாதிரி நீளமா இல்ல. அப்ப நினைச்சேன், ஓஹோ அதனாலதான் நம்மள இவ்வளவு பாயிண்டடா சொல்றா போல இருக்குன்னு. இது எனக்கு மனசுல வந்து ரொம்ப ஒரு நீங்காத ஒரு இது. ஒரு பக்கத்துல நம்ம ஆஹ் திருப்பதிக்கு போய் அங்க
வேண்டாம். சவுத்துல நம்ம வந்து மாதா பராசக்தின்னு சொல்றோம், நார்த்துல வந்து ஜெகதம்பா அம்பான்னு சொல்றோம். எதுவா இருந்தாலும் மொழி வெவ்வேறாக இருந்தாலும் அந்த உணர்வுகள், அந்த பக்தி, அந்த ஈடுபாடு எல்லாமே ஒன்றுதான். இதை பத்தி நம்ம தெற்கே இருக்கக்கூடிய நவராத்திரி பத்தி பாலா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொதுவா அந்த காலத்துல எல்லாம் இந்த நவராத்திரியை வந்து சரத் நவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க. சரத்து அப்படிங்கும்போது சரத்து அப்படிங்கும்போது குளு குளிரும் இல்லாம மழையும் இல்லாம ஒரு காலம். அந்த காலம் அப்படிங்கும்போது அது புரட்டாசி மாசம் வருது. புரட்டாசி மாசம் அமாவாசை அன்னைக்கு அந்த அம்பால வந்து கலசத்துல ஆவாகனம் பண்ணி கொலு வைக்கிறோம். கொலு வச்சு பிரதம அன்னைக்கு பூஜை ஆரம்பிச்சு பூஜையெல்லாம் பண்றோம். இவாளை ஆவாகனம் பண்ணி நாம பூஜை பண்றோம். பொதுவா எல்லா பேருக்கும் முன்னாடியும் ஸ்ரீங்கிற பேர் வந்து சேர்க்கிறா. ஸ்ரீங்கிற பேர் வந்து மங்களத்தை தரக்கூடியது அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஸ்ரீங்கிறது ஸ்திரீங்கிற ஒரு பொருளை கூடிய ஒரு பொருளை கூட கொடுக்கறது. அந்த ஸ்திரீ அப்படிங்கும்போது ஒவ்வொரு ஸ்ரீராமர் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கிறோம். அப்போ ஒவ்வொரு சுவாமியோட பேருக்கு முன்னாடி ஸ்ரீ சேகரா அப்படிங்கும்போது ஸ்திரீயும் ஸ்ரீயும், அதாவது அம்பாலும் ஈஸ்வரனும் கலந்து குறைய குறைய கேட்டு அவளுக்கு அவ கேட்கிற பொருட்கள் அவளோட என்னென்ன குறையுண்டோ அத்தனை குறையும் தீர்க்கிற வகையில ராஜா வந்து அவளோட குறைய கேட்டு தீர்க்கிறார். அந்த மாதிரி சிவாகார மஞ்சத்துல அம்பாள் வந்து நம்ம வீட்டுல ஒவ்வொரு கொலு வைக்கிற வீட்லயும் அம்மா கொலு இருந்து மக்கள் தங்கிட்ட குறைய சொல்ற பக்தாளோட குறையெல்லாம் அவ தீர்த்து வைக்கிறா அப்படிங்கிற ஒரு ஐதீகமா அம்பா கொலு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சிவாகார மஞ்சத்துல கொலு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
நீங்க சொன்னது ரொம்ப சரி. சிவாகார மஞ்சம்னு சொன்னீங்க. அதாவது சிவம், சத்தியம் சிவம் சுந்தரம்னு சொல்லுவாங்க. உடனே சினிமா நினைச்சுக்காதீங்க. சத்தியம் சிவம் சுந்தரம்னா சத்தியம் இது வந்து சுவாமிக்கும் பொருந்தும், இலக்கியத்துக்கும் பொருந்தும், பெண்ணுக்கும் பொருந்தும். சத்தியம்னா உண்மையானது, சிவம்னா மங்களத்தை கொடுக்கக்கூடியது, சுந்தரம்னா அழகானது. ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்துக்கு உண்மை உள்ளவளாகவும் அந்த குடும்பத்திற்கு நலன்களை கொடுக்கக்கூடியவளாகவும் அழகாகவும் இருப்பார். அப்ப உடனே அழகில்லாத பெண்களுக்கா இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அழகு என்பது மனத்தை பொறுத்தது, உடலை பொறுத்தது இல்லை. எனவே சத்தியம் சிவம் சுந்தரம் சொல்லும் பொழுது ஒரு இலக்கியமும் சத்தியம் உண்மை சொல்லணும், அது வந்து சமுதாயத்துக்கு நன்மை கொடுக்கணும், அது வந்து அழகாக இருக்கணும். அழகு என்பது எப்பொழுதுமே நல்லதுதான் செய்யும். அந்த முறையிலே சிவாகாரே மஞ்சே என்று சொல்லும் பொழுது பரமசிவ பரியங்க நிலையம், அதான் சுதா சிந்தோ.